நம்மளுடைய சமுதாயத்தில் பல்வேறு அமைப்புகள் உண்டு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நம்ம சமுதாய நலனை முன்னிட்டு நம்மளுடைய போராட்டம் வெற்றியடைய அனைவரும் போராடி தீர வேண்டும். அடுத்ததாக நமது இந்த அமைப்பு, நமது இந்த எம்பிசி போராட்டம் நம்ம சுவிஸ்ராஜன் ஐயா அவர்கள் கூறியது போல் 2 லட்சம் மக்களை கூட்டியும் நம்ம ஏன் செயல்பாட்டிற்கு வரவில்லை என்ற ஒரு அந்த ஒரு தவறு என்ன என்ன எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்ற இன்னமும் நம்ம ஆராய்ச்சி செய்து அதை கடைசி வரையும் நம்ம முதலமைச்சர்கள், நம்மளுடைய மற்ற அரசு அதிகாரிகள் அனைவரையும் இன்று வரை மிகவும் நன்றாக நம்மளுடைய குல மாணிக்கம் திரு பால்பாண்டி ஐயா அவர்கள் விடாமுயற்சியாக தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்த அமைப்பிற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். ஸோ இதை மேற்கொண்டு நாம் வெற்றி அடையும் வரை நம்மை போராட வேண்டும் என்று எனக்கு இந்த நிகழ்வினிலே பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
சென்னை மகளிர் அணி சேர்ந்த செயலாளர் சிவகுமார் திரிவேணி அவர்கள் பேச அழைக்கிறேன்.
வாங்க, யார்? ராஜு, ராஜு. சமுதாய பாதுகாப்பு சங்கத்தின் மகளிர் அணியின் மிக பெரும் சக்தியான திருவேணி அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் உரையாற்றுவார்.
இப்பொழுது நமது சமூகத்தில் பல்வேறு அமைப்புகள் இருந்த போதிலும், பல்வேறு நோக்கங்கள், செயல்கள், எண்ணங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு நோக்கத்திற்காக அனைவரும் ஒன்று திரண்டு இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது முதல் வணக்கம். ஏனென்றால் வெளியூர்களில் இருந்து, எல்லா மாவட்டத்திலும் இருந்து, ஊர்களிலும் இருந்து இப்போராட்டத்தில் பங்கேற்பதற்காக நம் சமூக உறவுகள் அனைவருமே வந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இதற்கு முழு முதல் காரணமாக இருந்த எங்களது பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் கு பால்பாண்டியன் அண்ணன் மற்றும் மனோகரன் அண்ணன் அவர்களுக்கு எங்களது நன்றிகள். சமூக பாதுகாப்பு சங்கத்திற்கு இத்தனை ஒரு ஒத்துழைப்பு இருப்பதை அறிந்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமிதமும் கொள்கின்றோம். எங்களது இந்த முயற்சி தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு உங்களது ஆதரவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நமது அரசாங்கத்தின் முதலமைச்சர்.